السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உண்டாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியம் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நாம் ஒவ்வொரு வாரமும் சில செய்திகளை பார்த்து வருகிறோம், சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாம் கேட்டு அதன் மூலமாக நாம் பயன்பெற வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து நமக்கு ஒவ்வொரு வார ஜும்மாவிலேயும் நமக்கு சொல்லப்படுகிறது. ஐயா அன்புமிக்கவர்களே, சொல்லப்படக்கூடிய விஷயங்களிலே, நாம் கேட்கக்கூடிய விஷயங்களிலே ஏதாவது ஒன்றை நாம் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றும் போது கண்டிப்பாக நாம் இங்கே கேட்ட வார்த்தைகளுக்கு அது ஒரு அர்த்தமாக இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்திலே ஏந்தி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொல்லப்படக்கூடிய விஷயங்களை உள்ளத்திலே வாங்கி அதை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து திருமறையிலே பேசும்போது ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த அகிலத்தார்களுக்கு, இந்த உலகத்தார்களுக்கு நபியே நாம் உம்மை அருட்கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறார். அகிலத்தார்களுக்கு ரஹ்மத் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்களை தாண்டி என்னென்ன ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ அந்த அத்தனைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இதை நாம் இப்படி புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி குர்ஆனிலே அறிமுகம் செய்யும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த அகிலத்தார்களுக்கு நான் ரப்பாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் தஆலா இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே ரப்பாக இருக்கிறான், படைத்து பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ரப் என்ற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம், படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அந்த படைப்பினங்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி வைக்கக்கூடியவன். அந்த வகையில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை தாண்டி இந்த உலகத்தில் என்னென்ன ஜீவராசிகள் இருக்கிறதோ அத்தனையும் படைத்தவன் அல்லாஹ்தான், அத்தனைக்கும் உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ்தான், அத்தனையும் இந்த உலகத்திலே வாழ வைக்கக்கூடியவன் அல்லாஹ்தான், இந்த உலகத்தை விட்டு மறிக்க செய்வதும் அல்லாஹ்தான். ஆகையால் ஒரு இலை கீழே விழுந்தாலும் அது அல்லாஹ்வுடைய ஆணை இல்லாமல், அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாமல் கீழே விழுவதில்லை. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், வலா ரத்தபின் வலா யாபிசின், காய்ந்த இலையாக இருக்கட்டும் அல்லது காயாத இலையாக இருக்கட்டும், ஒன்று கீழே விழுகிறது என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய ஆணை இல்லாமல், அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாமல் கீழே விழுவது கிடையாது. அந்த வகையிலே அல்லாஹ் தஆலா எப்படி ரப்புல் ஆலமீனாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு ரட்சிக்கக்கூடிய, படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு ரப்பாக இருக்கிறானோ, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையை அறிமுகம் செய்யும் போது சொல்லுவான், திக்ருல் லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கே இது ஒரு படிப்பினை சொல்லக்கூடிய ஒரு வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். உலக பொதுமறை என்பதாக இன்னைக்கு பல கிதாபுகளை சொல்கிறார்கள், பல புத்தகங்களை சொல்கிறார்கள். குர்ஆன் தான் உலக பொதுமறை. அல்லாஹ் தெளிவாக, தெல்ல தெளிவாக திருமறையை சொல்லி காட்டுகிறான், திக்ருல் லில் ஆலமீன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே இந்த குர்ஆன் என்பது ஒரு நற்செய்தி சொல்லக்கூடிய, ஒரு நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆத்திகனாக இருக்கட்டும், நாத்திகனாக இருக்கட்டும், இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவனாக இருக்கட்டும், இஸ்லாத்தில் இல்லாதவனாக இருக்கட்டும், எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான வேதம் தான் இந்த குர்ஆன். அப்படி என்றால் நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள், ரப்புல் ஆலமீன் உலகத்திற்கே அல்லாஹ் தஆலா ரப்பாக இருக்கிறான். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கே ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். குர்ஆன் திக்ருல் லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கிறது.
இப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த வேதம் என்பது இந்த உலகத்திற்கே ஒரு பொதுமறையாக இருக்கிறது. பேர்பட்ட நிலையிலே நாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்து பார்க்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கே ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள், ஒரு அருட்கொடையாக இருக்கிறார்கள். நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது இந்த உலகத்திலே பிறந்தார்களோ அப்பொழுதே இந்த உலகத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதாக ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த காலகட்டத்தில் எந்த ஜின்கள் எல்லாம் தெருக்களிலே நடமாடிக் கொண்டிருந்ததோ, எந்த சைத்தான்கள் எல்லாம் இலகுவாக தெருக்களிலே நடமாடிக் கொண்டிருந்ததோ, அந்த அத்தனையும் காட்டிற்கும் மேட்டிற்கும் பறந்து சென்றது, அத்தனையும் காடை நோக்கி சென்றது என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. ஒரு நபி வந்திருக்கிறார், ஒரு அற்புத படைப்பு இந்த உலகத்திலே வந்திருக்கிறது, இனிமேல் நாம் இங்கே வாலாட்ட முடியாது, இங்கே நம்முடைய குள்ளநரித்தனத்தை செய்ய முடியாது, நம்முடைய சைத்தானுடைய வேலையை இங்கே காட்ட முடியாது என்றெல்லாம் தலை தெறிக்க ஓடியது என்பதாக ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வகையிலே இந்த உலகத்திற்கு ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது அவர்கள் பிறந்த அந்த குழந்தையை ஆமினா அம்மையார் அவர்கள், சுல்லாவுடைய தாயார், அந்த குழந்தையை பற்றி பேசுகிறார்கள். எப்பொழுது என்னுடைய மகன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையிலே நான் ஏந்தினேனோ, என்னுடைய உடம்பிலே ஒரு கஸ்தூரி வாடை அதை நான் நுகர்ந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத்தின் மூலமாக, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத்தின் மூலமாக என்னுடைய உடலிலே நான் ஒரு கஸ்தூரி வாடையை நுகர்ந்தேன் என்பதாக அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் வலது பக்கத்திலே பால் குடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானாருடைய அந்த இயற்கை தன்மை என்பது மிக அழகாக இருந்தது. அந்த இயற்கை தன்மையின் மூலமாக பல பேர்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அவருடைய இயற்கை அமைப்பு இருந்தது என்பதாக வரலாறு சொல்கிறது. அன்புமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த 63 வருடங்களிலே 40 வருடங்கள் நம்மை போன்ற ஒரு மனிதராக வாழ்ந்தார்கள். குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை போன்ற ஒரு மனிதன், ஒரு பஷர் நான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உங்களை போன்ற ஒரு மனிதராக நான் இருந்தேன். யூ ஆ இலைய, 40 வயதிற்கு பிறகு அல்லாஹ் தஆலா பெருமானாருக்கு வஹியை அனுப்பி வைத்தான், நபியாக அறிவிப்பு செய்தான். 40 வயதிலே நபித்துவ பட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெறுகிறார்கள். அதிலிருந்து சரியாக அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் 23 வருடங்கள், 13 வருடங்கள் மக்கா வாழ்க்கை, 10 வருடங்கள் மதீனா வாழ்க்கை. இந்த 23 வருடங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் செய்த புரட்சி என்பது மகத்தான புரட்சி. அதைத்தான் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துல் ஆலமீன் என்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். இந்த அகிலத்தார்களுக்கே ரஹ்மத்தாக இருக்கிறார் என்பதாக. தவறான வழியிலே சென்று கொண்டிருந்த மௌட்டிக வழியிலே சென்று கொண்டிருந்த, தவறான பாதையிலே சென்று கொண்டிருந்த அந்த மக்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நல்வழியின் பக்கம் அழைத்தார்கள். அவர்களை நல்ல மனிதர்களாக மாற்றினார்கள். பல தவறுகள், சொல்ல முடியாத தவறுகள், எல்லா தவறுகளையும் அந்த காலகட்டத்தில், அந்த மௌட்டிக காலத்தில், அந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்தில் அந்த மக்கள் செய்து வந்தார்கள். அவர்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புடம் போட்ட தங்கங்களாக மாற்றினார்கள் என்பது வரலாறு சொல்லுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மது மாது இது இல்லாமல் இருக்க மாட்டார்கள். மதுவை ஒரு பெரிய அளவில் அவர்கள் விரும்பினார்கள். இன்னைக்கெல்லாம் நம்ம கடைக்கு போய் வாங்குறாங்க நம்ம ஆளுங்க. அன்னைக்கெல்லாம் வீட்டிலேயே செஞ்சு வீட்டிலேயே வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, எல்லாத்தையும் வந்து சேஃப்டி பண்ணி வச்சிருந்தாங்க. தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து குடிப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வழிப்படுத்தி மதுவை தொடவே கூடாது, மதுவினுடைய வாடை கூட ஆகாது என்பதாக அத்தனையும் தூக்கி எறிந்தாக என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த புரட்சி என்பது சாதாரணமான ஒரு புரட்சி அல்ல. மனிதர்களை உண்மையான மனிதர்களாக மாற்றினார்கள். மனிதர்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எது நல்லது எது கெட்டது என்பதாக தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தீயதையெல்லாம் நல்லதை போன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான மனிதர்களை நீங்கள் மனிதர்கள், உங்களுக்கு அல்லாஹ்தாலா ஆறறிவு கொடுத்திருக்கிறான், ஐந்தறிவு படைத்த ஜீவன்கள் அல்ல நீங்கள், ஆறறிவு படைத்த மனிதர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உணர்த்தி நல்வழியின் பக்கம் அழைத்து வந்தார்கள். அவர்களை நல்வழிப்படுத்தினார்கள், அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள், உத்வேகப்படுத்தினார்கள். மார்க்கத்தின் பக்கம் அவர்களை ஒன்றிணைத்தார்கள், அல்லாஹின் பக்கம் ஒன்றிணைத்தார்கள், பள்ளிவாசலின் பக்கம் ஒன்றிணைத்தார்கள். நல்லதை செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூண்டிக் கொண்டே இருந்தார்கள். அதனால சஹாபாக்கள் புடம் போட்ட தங்கங்களாக, மனித மாணிக்கங்களாக அந்த சஹாபாக்கள் மிளிர்ந்தார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து அவர்களிடத்திலே நல்லதை போதித்துக் கொண்டே இருந்தார்கள். நல்லதை செய்ய வேண்டும், அல்லதை விட்டுவிட வேண்டும், தீயதை விட்டுவிட வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர் போதனையின் மூலமாக அந்த சஹாபாக்கள் எல்லாம் மிகச் சிறந்த மனிதர்களாக இந்த உலகத்திலே உருவானார்கள். அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எவ்வளவு பெரிய ஒரு பாசம் வைத்திருக்கிறார்கள், ஒரு நேசம் வைத்திருக்கிறார்கள். மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுமே சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தார்கள். என்னுடைய உம்மத்துல யாரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்தின் பாதையை அடைய வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த வகையில எல்லா மனிதர்களையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 23 வருடங்கள் உழைத்தார்கள். 13 வருடங்கள் மக்கா வாழ்க்கை அவ்வளவு இலகுவான வாழ்க்கை அல்ல. சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொந்த பந்தங்கள், உறவுகள். அவ்வளவு சீக்கிரமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர விடவில்லை. நம்முடனே வாழ்ந்தார், நம்முடனே பிறந்தார், நமக்கே அவர் வந்து போதிக்கிறாரா, நமக்கே ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை சொல்கிறாரா, புதிய ஒரு கடவுளை சொல்கிறாரா, புதிய ஒரு வேதத்தை சொல்கிறாரா என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டம் தட்டினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த மாற்றத்தின் புரட்சி 8 வருடங்களிலேயே அல்லாஹ் தஆலா மக்காவை வெற்றி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். ஃபத்ஹே மக்கா ஹிஜ்ரி 8 ஏற்படுகிறது. முழு ஆளுமையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே வருகிறது. மக்காவும் மதீனாவும் இப்பொழுது பெருமானாருடைய கையிலே இருக்கிறது.
மதீனாவை எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்களோ அதே போன்று தன்னுடைய மறைவுக்கு முன்பாகவே மக்காவையும் முழு இஸ்லாமிய நாடாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றிவிட்டு தான் சென்றார்கள். எதையும் நிறைவு செய்யாத ஒரு நபியாக செல்லவில்லை, எல்லாவற்றையும் நிறைவு செய்த ஒரு தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். நாம் எல்லாம் நினைப்போமே, இந்த மனிதர் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்தால் இவரின் மூலமாக நிறைய பயன்களை நாம் அடைந்திருக்கலாம். இந்த ஆஜியார், இந்த ஹஜரத்து, இந்த பெரிய பணக்காரர், பெரிய செல்வந்தர் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்தால் இவரின் மூலமாக நாம் நிறைய பிரயோஜனங்கள் அடைந்திருக்கலாம் என்றெல்லாம் நம்மை விட்டு மறையக்கூடிய தலைவர்களை பார்த்து நாம் சொல்லுவோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவு என்பது நிறைவானது. இன்னும் ரசூலுல்லாஹ் கொஞ்ச காலம், ஒரு வருடம் 2 வருடம் வாழ்ந்திருக்கலாமே என்று சொல்ல முடியாத ஒரு காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 வருடங்கள் இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிறைவாக செய்தார்கள். இன்றளவும் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஒரு மனிதனுக்கு தேவையோ அத்தனையும் மிகப்பெரிய ஒரு ஏற்பாட்டுடன் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அருமையான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த உலகத்திலே கோடான கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்திருந்த அந்த இரக்கம், அன்பு, பாசம், நேசம், இதன் மூலமாகத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த மாபெரும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், ஈமானை கொடுத்திருக்கிறான், இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். இன்னும் பெருமானாருடைய துவா இந்த உம்மத்திற்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இன்னும் நிறைய பேர்கள் இஸ்லாத்திற்கு வருவார்கள், கியாமத் நாள் வரைக்கும் வருவார்கள். அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் என்ன செய்வான், நிலையாக வைத்திருப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில கடைசி இந்த உலகம் அழியும் போது எல்லோரும் இஸ்லாமியர்களாக இருப்பார். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார். எதிரிகளும் இந்த இஸ்லாத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே, எல்லோரும் இந்த இஸ்லாத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள், இந்த ஈமானை கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ரஹ்மத்துல் ஆலமீனாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஆகையால் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அன்புமிக்கவர்களே, இன்னும் ஒரு செய்தி சொல்லட்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களுக்கு மட்டும் ரஹ்மத்தானவர்கள் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருந்தார் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இது போன்று ஜும்மாவுடைய நாட்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் பிரசங்கம் செய்யும் போது ஒரு பேரித்த மரத்தின் மீது சாய்ந்து கொண்டுதான் என்ன செய்வார்கள், பிரசங்கம் செய்வார்கள். இன்றைக்கு நம்ம அசா என்று சொல்லுகிறோம்.
அசாவை கையிலே பிடித்து நம்ம என்ன செய்கிறோம்? பிரசங்கம் செய்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேரித்த மரத்தின் மீது சாய்ந்து கொண்டுதான் அதை தூண் என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். அதை ஒரு தூணாகவே இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதன் மீது சாய்ந்து கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? பிரசங்கம் செய்வார்கள். ஒரு தூண், ஒரு பேரித்த மரத்தூண், அது நம்மை பொறுத்த வரைக்கும் உயிரற்றது என்பதாக நாம் எல்லாம் கணிக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்திலே நின்று சாய்ந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் செய்வார்கள். சஹாபாக்கள் எல்லாம் விரும்பினார்கள். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு மிம்பர் படி அமைச்சு கொடுத்தோன்னு சொன்னா அந்த மிம்பர் படியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கொண்டு அந்த மிம்பர் படியில நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் செய்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? ஒரு மிம்பர் படியை ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள் சஹாபாக்கள். அந்த தூண் ஓரம் கட்டப்படுகிறது, அந்த பேரித்த மரம் ஓரம் கட்டப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிம்பர் படியிலே நின்று பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குழந்தை அழுவதை போன்று ஒரு சத்தம் கேட்கிறது. சஹாபாக்கள் எல்லாம் அங்கும் இங்கும் திரும்பி பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆச்சரியம், இந்த மஜ்லிஸ்ல குழந்தைகளே இல்லை, ஆனால் குழந்தை அழுவதை போன்று ஒரு சத்தம் கேட்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடுகிறார்கள், சஹாபாக்களும் தேடுகிறார்கள். கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த அழுகை சத்தம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் அந்த மரத்திலிருந்து வருகிறது, அந்த மரத்திலிருந்து வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியிலிருந்து இறங்கி சென்று பக்கத்தில் போய் பார்க்கிறார்கள். உண்மையிலேயே அந்த மரத்திலிருந்து தான் அந்த சத்தம் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரத்தோடு பேசுகிறார்கள். இதெல்லாம் நம்மளால் நம்ப முடியாது என்று சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மரத்தின் மீது, எந்த அந்த பேரிச்ச மரத்தின் மீது சாய்ந்து அந்த பிரசங்கம் செய்தார்களோ அதை பக்கத்துல போறாங்க. அது அழுகுரல் வந்து என்னன்னா சின்ன குழந்தை தேம்பி தேம்பி அழுதா எப்படி அழுகுமோ அது மாதிரி அழுகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா பக்கத்துல போயிட்டு அதோடு தன்னுடைய தோலை சாய்க்கிறார்கள், அழுகை நிறுத்துகிறது. பிறகு ரசூலுல்லாஹ் விலகுகிறார்கள், அழுகிறது. ரசூலுல்லாஹ் அந்த மரத்தோடு பேசுகிறார்கள். அப்ப அந்த மரம் சொல்லுகிற ரசூலுல்லாஹ்ட்ட, நான் இவ்வளவு காலம் உங்களுடைய மேனி பற்றி அந்த பரக்கத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன், இப்பொழுது அந்த பரக்கத்து இல்லாமல் போய்விட்டதே யார் ரசூலல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரம் பேசியது என்பதாக வரலாறு சொல்கிறது. அன்புக்குரிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இந்த உலகத்திலே எல்லோரும் விரும்பினார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்களை தாண்டி இது போன்ற மரங்களும் விரும்பி இருக்கிறது என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதனால்தான் ரசூலுல்லாஹ் வந்து நடந்து போனாங்கன்னு சொன்னா அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழல்களாக குனிந்து கொடுக்கும் என்பதாக வரலாற்றில் சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு நிழலாக மாறும் என்பதாக சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் வந்து ஒரு இடத்துல படுத்திருந்தாங்க, அந்த இடத்துல வெயிலா இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்து கொடுத்தது. ரசூலுல்லாஹ்வின் மீது வெயில் படக்கூடாது என்பதாக அந்த மரம் கூட கருணைப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கருணையே உருவான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு கருணைப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு நேசம் கொண்டிருப்பார்கள், எவ்வளவு பாசம் கொண்டிருப்பார்கள். ஆகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரத்தின் மீதும் பாசம் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தடவை ஒரு 3 சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உஹது மலைக்கு போறாங்க.
உஹது மலைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு ஏறுறாங்க, உமர் ரலியல்லாஹு ஏறுறாங்க. அந்த ரெண்டு பேரும் ஏறி அந்த உஹது மலையில நிற்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த மரத்தின் மீது ஏறி நிற்கிறார்கள், அந்த மலையின் மீது, உஹது மலையின் மீது. அந்த மலை அப்படியே ஆடுது, உஹது மலை அப்படியே ஆடுது. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், நம்ம மேலே ஏறணும்னு ஆடுது என்பதாக அவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். ஹதீசுகள்ல எழுதுறாங்க, ஏன் அந்த மலை ஆடியது என்று சொன்னால், இரண்டு சுகதாக்கள், உமர் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு, இந்த ரெண்டு சுகதாக்கள் அந்த மலையின் மீது நிற்கிறார்கள். ஒரு ஹலீஃபா, நாட்டினுடைய ஒரு அதிபதி, பின்னால் நாட்டினுடைய அதிபதியாக ஆகக்கூடிய ஒரு ஹலீஃபா, ரசூலுல்லாஹ்வுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த மலையின் மீது நிற்கிறார்கள். இந்த மூவரும் அந்த மலையில ஏறினோடனே அந்த மலைக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். மூன்று புனிதர்கள் இந்த மலையின் மீது என் மீது ஏறி இருக்கிறார்கள் என்ற ஒரு சந்தோஷத்தோடு அது ஆடுகிறது. பொதுவாக நம்ம இப்படி சிந்திச்சு பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல போகும்போது முக்கியமான ஒரு மனிதர்கள் வரும்போது, நாம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் வரும்போது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் வரும். நம்ம அழைத்தோம், நம்முடைய அழைப்பை ஏற்றவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதாக எவ்வளவு ஆனந்தப்படுவோம், அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பை நாம் கொடுப்போம், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம். அது போன்று என் மீது இவருடைய கால்கள் எல்லாம் பட்டிருக்கிறது என்று அந்த மலை என்ன செய்து சந்தோஷத்தில் ஆடுகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மலையை நில்லு நில்லு என்பதாக சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீ ஆடாம நில்லு என்பதாக சொல்கிறார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹுடைய அந்த கட்டளையை ஏற்று அந்த மலை ஆடாமல் நின்றது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சொந்த கதை இல்லை, சோக கதை இல்லை, இதெல்லாம் ஹதீஸ் கிதாபுகளிலே, ஆதாரமான கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்ட பதிவுகள். இந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருகையை நோக்கி, சஹாபாக்குடைய வருகையை நோக்கி கூட ஒரு மரங்களும் மலைகளும் இவ்வளவு ஆனந்தப்பட்டிருக்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு மட்டும் ரஹ்மத் அல்ல, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருக்கிறார். இங்க ஒரு வரலாறை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோட்டத்துக்கு போறாங்க. ஒரு தோட்டத்துக்குள்ள போனா அங்க ஒரு ஒட்டகம் இருக்குது. என்னமோ தெரியல, அந்த ஒட்டகம் ரசூலுல்லாஹை பார்த்தோன்னே தேம்பி தேம்பி அழுகுது. அதனுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் அப்படியே வழிந்தோடுகிறது. ரசூலுல்லாஹை பார்த்து அவ்வளவு அழுகிறது. ஏதாவது ஒரு புகார் கொடுக்கணும்னு சொன்னா நமக்கு யாரும் கிடைக்கலன்னு சொன்னா நம்ம எப்படி வந்து யாராவது வந்துட மாட்டாங்களா, கடல்ல ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு சொன்னா யாராவது ஒருத்தன் காப்பாத்திட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு காப்பாத்திட்டா எவ்வளவு சந்தோஷம் அடைவான். அந்த காப்பாத்துற வரைக்கும் எவ்வளவு பதட்டம் இருக்கும். அது மாதிரி அந்த ஒட்டகம் என்ன செய்யுதுன்னு சொன்னா ரசூலுல்லாவை எதிர்பார்த்திருந்தது போன்று ரசூலுல்லாஹ் வந்த உடனே என்ன செய்யுதுன்னு சொன்னா அவ்வளவு அழுகிறது. ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே அவ்வளவு அழுகிறது, கண்ணுல இருந்து தண்ணி போகுது. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பக்கத்துல போயிட்டு அதனுடைய முதுகுல கையை கொடுத்து தடவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகம் பேசியது என்பதாக வரலாறு சொல்கிறது. யா ரசூலல்லாஹ், என்னுடைய எஜமான் என்னை பரிபாலனம் செய்யக்கூடிய, என்னை பராமரிக்கக்கூடிய என்னுடைய எஜமான் என்னை அதிகமாக வேலை வாங்குகிறார், என்னை அதிகமாக துன்புறுத்துகிறார், கொஞ்சம் சொல்லுங்க நீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகார் செய்கிறது. அப்ப இந்த ஒட்டகத்திற்குரிய உரிமையாளர் யார், அவரை அழையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அந்த ஒட்டகத்திற்கு முன்பாகவே சொல்கிறார்கள், இனிமேல் வேலைக்கு அதிகமாக இந்த ஒட்டகத்திலே நீங்கள் வேலை வாங்கிவிடக் கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டக உரிமையாளருக்கு சொன்னார் என்பதாக வரலாறு சொல்கிறது. ரசூலுல்லாஹ் வந்து கையை வச்சு தடவனோனியே என்ன செஞ்சதுன்னு சொன்னா, எந்த அளவுக்கு அழுததோ அந்த ஒட்டகம் தன்னுடைய அழுகையெல்லாம் நிறுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைப்பட்டவுடன் எல்லாவற்றையும் அது நிறுத்தி கடைசியில் ரசூலுல்லாஹ்ட்ட தனக்குள் இருக்கக்கூடிய அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியது என்பதாக வரலாறு சொல்கிறது. அன்புமிக்கவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதர்களுக்கு மட்டும் ரஹ்மத்தாக இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார் என்பது வரலாறு நெடுக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். ஆகையால் அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார், ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக கிடைத்திருக்கிறார்கள். அந்த பெருமானாரின் மீது நம்முடைய அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும், நம்முடைய பாசத்தையும் நம்முடைய நேசத்தையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார், நீங்கள் உங்களுடைய உயிருக்கும் மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் விரும்ப வேண்டும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன், எல்லோரை காட்டிலும் உங்களுக்கு உயிருக்கும் மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க வேண்டும். பெருமானாரை அந்த அளவுக்கு நீங்கள் விரும்ப வேண்டும். ஹதீஸில் என்ன சொல்லப்படுகிறது? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை விடவும் நீங்கள் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளை விடவும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனித மாந்தர்களை விடவும் நீங்கள் பெருமானாரை அதிகமாக பிரியம் கொள்ள வேண்டும். அப்படி பிரியம் கொண்டால்தான் நீங்கள் உண்மையான முஃமின் என்பதாக ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே உயிருக்கும் மேலாக நேசிக்க வேண்டும் என்று சொல்கிறான். நீங்கள் உண்மையான முஃமின் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தார்களை விடவும் அதிகமாக பெருமானாரை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பதாக ஹதீஸ் சொல்கிறது என்று சொன்னால், பெருமானாரை நேசிப்பது என்று சொன்னால் ஹுப்புன் நபி, ரசூலுல்லாஹை பிரியப்படுவது என்று சொன்னால் நானும் ரசூலுல்லாஹை பிரியப்படுகிறேன் என்று சொல்வதா? ரசூலுல்லாஹை நானும் பிரியப்படுகிறேன், ரசூலுல்லாஹ் எனக்கு ரொம்ப பிரியமானவங்க, என்னுடைய உயிருக்கு மேலானவங்க, என்னுடைய குடும்பத்தை காட்டிலும் நான் ரொம்ப பிரியப்படுகிறேன் என்று வார்த்தையால் சொல்வதா? கிடையாது. நாம் எப்படி பெருமானாரை பிரியப்பட வேண்டும் என்பதாக ஹதீஸிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். பொதுவாக நாம் ஒருவருக்கு பிரியமானவராக இருந்தாலோ அல்லது பிறர் நமக்கு பிரியமானவராக இருந்தாலோ அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு நாம் கட்டுப்படுவோம். அவர் சொல்லக்கூடிய அத்தனைக்கும் நாம் என்ன செய்வோம் சொன்னால் கட்டுப்படுவோம். நாம் ஒருத்தர் வந்து என்ன செய்யறோம், பிரியம் கொள்கிறோம், அல்லது அவர் நம்மை பிரியம் கொள்கிறார் என்று சொன்னால் நாம் அவருக்கு கட்டுப்படுவோம், அவர் நமக்கு கட்டுப்படுவார். இதுதான் உலக நியதி. அந்த வகையில தான் அன்பு, பாசத்தை, நேசத்தை அல்லாஹ்தாலா அமைத்திருக்கிறார். அந்த அன்பு தான் இன்றைக்கு எல்லோரையும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது. அந்த அன்பின் மூலமாகத்தான் எல்லோரும் எல்லோருக்கும் கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். அந்த அன்பு இல்லை என்று சொன்னால் யாரும் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் அல்லாஹ் மவத்தத்தம் ஒரு அம்மா என்று சொல்லுகிறார். உங்களுக்கு மத்தியிலே ஒரு பாசத்தையும் நேசத்தையும் நாம் உண்டாக்கி இருக்கிறோம் திருமணத்தின் மூலமாக. திருமணத்தின் மூலமாக அந்த பாசம் வந்ததின் காரணமாகத்தான் மனைவி சொல்வதை அது எவ்வளவு பெரிய வார்த்தையாக இருந்தாலும் நம்ம என்ன செஞ்சிடறோம், அனுசரிச்சுட்டு போயிடுறோமா இல்லையா? நம்ம எவ்வளவுதான் திட்டினாலும் கூட நம்முடைய மனைவி தானே சொன்னார்கள், சொன்னா சொல்லிட்டு போட்டோம் என்பதாக நாம் அனுசரித்து போகிறோம். நம்முடைய கணவர் தானே நம்மை சொல்லியிருக்கிறார் என்று மனைவி அனுசரித்து போகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால் திருமணத்தின் மூலமாக ஒரு பாசத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறார். அதை அடுத்து வரக்கூடிய பிள்ளைகளுடைய பாசம் எல்லாமே பாசம் பாசம் எல்லாம் நேசம்தான். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அந்த பாசத்திற்கும் நேசத்திற்கும் உள்ளாக இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு நாம் கட்டுப்படுகிறோம். அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய மனைவி மக்களை விட, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைகளை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களை விட பிரியம் வைப்பதற்கு ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக இருக்கிறார்கள். அகிலத்தார்களுக்கு ஒரு அருட்கொடையாக இருக்கிறார்கள். எனக்கும் உங்களுக்கும் இன்றைக்கு இந்த இஸ்லாம் ஈமான் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது பெருமானாருடைய ரஹ்மத் மட்டும்தான். அந்த ரஹ்மத்துல் ஆலமீனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பதால் அந்த பெருமானாரை நாம் எந்த அளவுக்கு நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெருமானாருடைய அத்தனை சுன்னத்துகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வர வேண்டும். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு பெருமானாருடைய நிறைய சுன்னத்துகள் இருக்கிறது. அதையெல்லாம் இன்றைக்கு இந்த சமூகம் மறந்து கொண்டிருக்கிறதா அல்லது தெரிந்தும் தெரியாமல் கண்டும் காணாமல் போய் கொண்டிருக்கிறதா என்பதை எல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமீப காலமாக இந்த தாடி வைக்கக்கூடிய அந்த நிலைகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே குறைந்து போயிருக்கிறது. இது ரசூலுல்லாஹுடைய ஒரு சுன்னத். ரசூலுல்லாஹுடைய சுன்னத் மட்டுமல்ல, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத் என்பதாக குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைய சுன்னத்துகளை இந்த சமுதாயத்திற்கு விட்டு சென்றார்கள். அந்த சுன்னத்தை நான் கடைபிடிக்கிறேன் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அந்த தாடியை இன்றைக்கு சமூகம் வைப்பதிலே ஒரு கவனக்குறைவு காட்டுகிறது. இது ரசூலுல்லாஹுடைய ஒரு சுன்னத்து. இந்த சுன்னத்தை இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை கடைபிடிக்க வேண்டும். அது எவ்வளவு வைக்க வேண்டும், இவ்வளவு அளவு இருக்க வேண்டும், அந்த அளவு இருக்க வேண்டும், அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் உள்ளே செல்லாமல் தாடி வைப்பது என்பது இஸ்லாமிய மரபு, ரசூலுல்லாஹுடைய ஒரு சுன்னத். அந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சுன்னத்துகளை இந்த சமுதாயத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெண்மை நிறைய ஆடை நீங்கள் அணியுங்கள், இது எல்லா நபிமார்களும் பிரியப்பட்டது. வெண்மையை விரும்பினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வெண்மையை விரும்பினார்கள். அதனாலதான் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு தாடி மாறும்போது கூட, தாடியினுடைய கலர் மாறும்போது கூட, வெண்மையாக ஆகும்போது கூட ரசூலுல்லாஹ் எந்த நிறத்தை கொண்டு மாற்றிக்கொள்ளவில்லை. இன்னைக்கு நிறைய சாயம் பூசப்படுகிறது அல்லவா?
கொஞ்சம் நரமுடி தெரிஞ்சாலே என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா டை அடிக்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. அதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியதே கிடையாது. அல்லாஹ் தஆலா வெண்மையை விரும்புகிறான், அல்லாஹ் தஆலா முதுமையை விரும்புகிறான். அதனால அந்த முதுமையை காட்டக்கூடிய, அந்த முதுமையை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய இந்த வெண்மை நிறத்தை நான் பிரியப்படுகிறேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ரசூலுல்லாஹுடைய அற்புதமான ஒரு சுன்னத். அந்த வகையில நிறைய சுன்னத்துகள் இந்த சமுதாயத்திலே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெண்மையான ஆடை அணிவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் எல்லா நேரங்களிலும் மிஸ்வாக் செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையை கரண்டை காலுக்கு மேல் தான் உடுத்துவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அன்றாடம் கடைபிடிக்கக்கூடியது. நம்ம உடை உடுத்தாமல் யாரும் இருப்பது கிடையாது. அந்த உடையை யாருக்கு பிரியமானதாக உடுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தமானதாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளமட்டங்கள் ரொம்ப ஃபேஷன் என்ற அடிப்படையில் நிறைய மாற்றங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் வந்து விட்டது. கொஞ்சம் நம்ம முன்னாடி சப்புல அல்லான்னு தொழு வைக்கிறதுனால நமக்கு எதுவும் தெரியறது கிடையாது. நம்ம இமாமத் செய்யறதுனால எதுவும் தெரியறது கிடையாது. இமாமத்லாம் செஞ்சு முடிச்சு கொஞ்சம் போய் பின்னாடி உட்காந்து சுன்னத் தொழுகிறவங்களை பார்த்து சொன்னா பின்னாடி உட்கார முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்றாங்க, லோ ஹிப்பில் வந்து பேண்ட்டை போடுறாங்க. ஷர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து இடுப்பளவில் தான் இருக்குது. அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பிராண்ட் வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னா அவர் சஜிதா செஞ்சா தெரியுது. இது எந்த அளவுக்கு வந்து நம்முடைய சமூகத்தில் இதெல்லாம் ஒரு மாற்றம் வர வேண்டும். சில நேரங்களில் வந்து அந்த உறுப்புகள் வெளியே தெரிந்தது என்று சொன்னால் நம்முடைய தொழுகை கூடாமல் போய்விடும். மறைவிடங்கள் என்பது தொப்புளிலிருந்து நம்முடைய அந்த முழங்கால் வரைக்கும் மறைத்திருக்க வேண்டும். அது மறைக்கப்படாமல் தொழுதோம் என்று சொன்னால் அந்த தொழுகை கூடாது. ஒரு சுன்னாவுடைய சுன்னத்துகள்ல நிறைய நமக்கு பலன்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்துகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் தஆலா பெருமானாரின் மீது அதிகமான பாசத்தையும் நேசத்தையும் கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய சமூகத்தை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. பெருமானாரின் மீது அதிகமான ஸலவாத் ஓதக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவெல்லாம் சுன்னத் என்பதாக ஒரு அட்டவணையை நமக்கு தந்திருக்கிறார்களோ அந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவாக தந்தல்வானாக என்று துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.